அரசாங்கத்தால் 16 தொன் நெல் கொள்வனவு. அரசாங்க நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் தற்போதைக்கு வரை 16 தொன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலங்களில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையிலும் அரிசியை கட்டுப்பாட்டு விலையில் சந்தையில் விற்பனை செய்யும் நோக்குடனும் நெல் சந்தைப்படுத்தல் சபை இம்முறை கூடுதலான நெல்லை கொள்வனவு செய்ய தீர்மானித்திருந்தது. பெரும்போக விளைச்சலின் அறுவடை நடவடிக்கைகள் பூர்த்தியாகவுள்ள இதுவரையான காலகட்டத்தில் 16,336 கிலோ நெல்லை மட்டுமே நெல் சந்தைப்படுத்தல் சபையினால் கொள்வனவு செய்ய முடிந்திருக்கின்றது. புழுங்கல் அரிசிக்கான நெல் ஒரு கிலோவுக்கு அரசாங்க உத்தரவாத விலையாக 120 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்ட போதும் தனியார் வர்த்தகர்கள் அதனை 125 ரூபாவுக்கு விற்பனை செய்கின்றனர். இதன் காரணமாக விவசாயிகள் தனியார் வர்த்தகர்களை நாடும் நிலை அதிகரித்திருக்கின்றது. இவ்வாறான செயல்பாடுகள் காரணமாக அரசாங்கத்தின் நெல் கொள்வனவு திட்டம் கடும் தோல்வியை சந்தித்துள்ளதாக ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுகளை அடியோடு மறுக்கும் முன்னாள் சபாநாயகர். அரச வளங்களை பயன்படுத்துவது தொடர்பாக சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கூறிய கூற்றுக்களை முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மறுத்துள்ளார். தாம் ஒருபோதும் அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிக்கவில்லை அல்லது பொது நிதியை தனிப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்தவில்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். வெளிநாட்டு ராஜதந்திரிகளை வரவேற்க அரச நிதி பயன்படுத்தப்பட்டாலும் தமது தனிப்பட்ட செலவுகள் தமது சொந்த பணத்தால் ஈடுகட்டப்பட்டன என்று அபேவர்தன அறிக்கை ஒன்றில் தெளிவுபடுத்தியுள்ளார். அதிகப்படியான எரிபொருள் பயன்பாடு குறித்த குற்றச்சாட்டுகளையும் அவர் நிராகரித்திருக்கின்றார். தமது பாதுகாப்பிற்காக 3 வாகனங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டன என்றும் எனினும் வழிகாட்டலை பின்பற்றியே ஊழியர்களுக்கு கூடுதல் வாகனங்கள் வழங்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 33.4 மில்லியன் ரூபாய் என அறிவிக்கப்பட்ட எரிபொருள் செலவு புள்ளி விவர ரீதியாக சாத்தியமற்றது என்று கூறியுள்ள அவர், நாடாளுமன்றம் இதற்காக ஒரு சிறப்பு கணக்காய்வை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ராஜபக்சர்களது அரசாங்கத்தின் வீழ்ச்சி, நாமல் கண்டுபிடித்த புதிய காரணம். ராஜபக்சர்கள் தலைமையிலான அரசாங்கங்கள் வீழ்ச்சியடைந்தமைக்கான காரணம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச புதிய காரணம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். தம்புள்ள முன்னாள் நகராதிபதி ஜாலி ஒபாத வீட்டில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் குறித்த காரணத்தை வெளியிட்டுள்ளார். அங்கு உரையாற்றிய நாமல் ராஜபக்ச, தொழில் சங்கத்தினர், வர்த்தக சமூகம், சிவில் சமூக அமைப்புகள், இளம் தலைமுறையினர் ஆகியோரின் கருத்துக்களை செவிமடுக்காத காரணத்தினாலேயே நாங்கள் உருவாக்கிய அரசாங்கங்கள் வீழ்ச்சியடைந்தது. எனவே தற்போதைய அரசாங்கத்தின் தலைவரும் அமைச்சர்களும் நாட்டு மக்களின் கருத்துக்களை செவிமடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்ததிலிருந்து எல்லா தவறுகளுக்கும் எங்கள் மீதே குறை கூறிக் கொண்டிருக்கின்றார்கள். தற்போதைக்கு ஏற்பட்டுள்ள எரிபொருள் நெருக்கடிக்கும் நாங்கள் தான் காரணம் என்று கூறப்போகின்றார்களோ தெரியாது என்றும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
பாதீட்டின் மறைமுக வரி சாதாரண மக்களை பாதிக்கும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. 2025ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் பாதீடு அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிப்பதையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழங்குவதையும் இலக்காக கொண்ட சில மறைமுக வரி திட்டங்களை கொண்டுள்ளதாக கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. இந்த வரிகள் மக்களின் வருமானத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தாது, ஆனால் அவை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை அதிகரிக்கும். இது இறுதியில் பொதுமக்களை பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. 2025ஆம் ஆண்டு பாதீட்டில் குறிப்பிடத்தக்க சில வரி திருத்தங்கள் ஏப்ரல் முதல் நடைமுறைக்கு வருகின்றன. இலங்கை நுகர்வோருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களால் நீடிக்கப்பட்ட டிஜிட்டல் சேவைகளுக்கு 18% மதிப்பு கூட்டப்பட்ட வரி விதித்தல், எளிமைப்படுத்தப்பட்ட வட் வரி திட்டத்தை நீக்குதல் மற்றும் 2025 அக்டோபர் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வட்பணத்தை திரும்பப் பெறும் முறையை செயல்படுத்துதல் ஆகியவை இந்த வரிகளில் அடங்குகின்றது. பாதீடு சிறு வணிகங்கள் மற்றும் தனிநபர்களை விகிதாசார ரீதியாக பாதிக்கின்றது, ஆனால் பெரிய வணிகங்களுக்கு வாய்ப்பை வழங்குகிறது என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். பெரிய வணிகங்களுக்கு 30% வரி விதிக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் அதை அதிகரிக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் சமூக பொருளாதார ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தனிநபர் நிறுவனங்கள் மற்றும் சிறு கூட்டாண்மைகளுக்கு வரிகள் 10% 15% அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் அறக்கட்டளை மற்றும் தனிநபர் நிதிகள் மீதான வரிகள் 3 மடங்கு அதிகரித்து 30% அதிகரித்துள்ளன. இதேபோல் முன்னர் 10% வரி விதிக்கப்பட்ட இலாப நோக்கற்ற நிறுவனங்கள் மீது இப்போது 30% வரி விதிக்கப்படுகின்றன. எனவே வரி விதியின் முழு சுமையும் சாதாரண மக்கள் மற்றும் சிறு வணிகங்கள் மீது விழுகின்றது. அதே நேரத்தில் பெரிய வணிகங்கள் அரிதாகவே பாதிக்கப்படுகின்றன என்று ஒரு விமர்சகர் முறையிட்டிருக்கின்றார். இதேவேளை வணிகங்கள் அதிகரித்த செலவுகளை கொள்வனவாளர்கள் மீது சுமத்துவதால் புதிய ஒழுங்குமுறை நுகர்வோருக்கான செலவை அதிகரிக்கும் என்று பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சி, எச்சரிக்கும் அரசாங்கம். கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சிகள் குறித்து அரசாங்கத்துக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரச புலனாய்வு சேவை மற்றும் இராணுவ புலனாய்வுத்துறை ஆகிய இரண்டுக்கும் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தகவலை அவர் வெளியிட்டிருக்கின்றார். சில மத நடவடிக்கைகளுக்கான இடங்களில் நடத்தப்பட்ட கண்காணிப்பின் அடிப்படையில் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியில் தீவிரவாத சித்தாந்தங்கள் புகுத்தப்படுவது கண்டறியப்பட்டுள்ளதாக விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இந்த தீவிரவாத சித்தாந்தங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு முரணானவை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற செயல்பாடுகளில் பெரும்பாலானவை கல்முனை பகுதியிலிருந்து பதிவாகி இருக்கின்றன. இதனை அடுத்து SIS மற்றும் இராணுவ இதனை அடுத்து SIS மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவுகள் இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதை தீவிரப்படுத்தியுள்ளன. நாட்டில் மீண்டும் தீவிரவாதம் மற்றும் இனவெறி பரவுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதுபோன்ற பிரச்சினைகளை முளையிலேயே கிழித்தெறிய நடவடிக்கை எடுப்போம் என்று விஜயபால குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் அருகம் விரிகுடா பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக தாக்குதல்கள் குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்ததை தொடர்ந்து 6 பேர் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். உளவுத்துறை தகவல்களை கையாள்வதில் அரசாங்கம் தொழில்முறை முறையிலும் செயல்பட்டதாகவும் எதிர்காலத்திலும் அவ்வாறே செய்யும் என்றும் அவர் கூறியிருந்தார். இலங்கையிலிருந்து வெளியேறிய அதானி, அனுர அரசை கடுமையாக சாடிய Mano MP. Adani green energy நிறுவனம் இலங்கையிலிருந்து வெளியேறியமையானது இன்று இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்று விட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே மனோ கணேசன் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அதானி கிரீன் எனர்ஜி ஸ்ரீலங்கா மின்சக்தி பெருந்திட்டம் இலங்கைக்கு மட்டும் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டம் அல்ல, அது மேலதிக மின்சக்தியை இந்திய மின்சுற்றுக்கு ஏற்றுமதி செய்யும் நோக்கத்தை கொண்ட திட்டமாகும். அதற்காக இலங்கை இந்திய மின்சுற்றுக்கள் இணைக்கப்பட இருந்தன. இந்த பெருந்திட்ட மின் உற்பத்தி கட்டமைப்பு மற்றும் இந்திய சுற்றுடனான தொடர்பு இணைப்பு ஆகியவற்றை அமைக்கும் மற்றும் பராமரிக்கும் பாரிய பொறுப்புகளை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம்தான் ஏற்றிருந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். அதுதான் முழு திட்டம். அதை புரிந்து கொள்ள இன்றைய இலங்கை அரசு தவறிவிட்டது என தெரிவித்துள்ளார். இந்த விடயம் குறித்து நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய மனோ கணேசன் இன்று தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளதாவது, அதானியை நீங்கள் வெளியேற்றவில்லை, அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம்தான் உங்களை விட்டு வெளியேறிவிட்டது. இது இன்று இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்று விட்டது. இது தொடர்பில் இலங்கை நாடாளுமன்றத்தில் நான் உரையாற்றினேன். இலங்கை இந்திய மின் சுற்று மூலம் இந்தியாவுக்கு ஏற்றுமதியாகும் இலங்கை மின்சாரம் இலங்கைக்கு கொண்டு வரும் வருமானம் மூலம் இலங்கையின் மின்சார கட்டணங்களை குறைக்க முடியும். எதிர்காலத்தின் மீது கண் வைத்து தீர்மானம் எடுக்க தவறிவிட்டீர்கள். அதானியின் யூனிட் விலை தொடர்பில் பிரச்சினைகள் இருக்கும்போது அதை பேசி தீர்த்திருக்கலாம். மறுபுறம் இந்த சம்பவம் இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்று விட்டது. சமீபத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு சென்று வந்தார். அங்கே என்ன நடந்தது? அங்கிருந்து ஏதாவது முதலீடுகள் வருகின்றனவா? இலங்கைக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்காளர்களுடன் தான் வருவார்கள். மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இலங்கையை நோக்கி முதலீட்டாளர்கள் இந்தியாவை பைபாஸ் செய்து வருவார்கள் என நினைக்கிறீர்களா என குறிப்பிட்டுள்ளது.